வெக்கமில்லாத அதிமுக பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு வெக்கம் இல்லையா? அதற்கான காரணம் என்ன? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரமாக மேற்கொண்ட தருணத்தில் அதிமுக உடை அணிந்த ஒரு இளைஞர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை உயர்த்தி பிடித்த போது, இதுதான் தொடக்கம், நம்முடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய கட்சி ஒன்று வருகிறது, நிச்சயம் 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைவோம் என்று சொல்லியிருந்தார். இது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியிருந்தது. விஜயை தன் கூட்டணிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் விஜய் அவர்களோ கடந்த காலங்களில் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி, டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி என்று சொல்லியிருந்தார். இதற்கான காரணம் என்னவென்றால், அதிமுக ஒரு கட்சியே கிடையாது, அதிமுக போட்டியே இல்லை, அதிமுக எல்லாம் ஒரு கட்சியா? இன்று ஆளுகின்ற திமுகவை எதிர்ப்பதற்கு டிவிகேவுக்குத்தான் வலிமை இருக்கிறது, நாம் தான் அடுத்தது என்ற எண்ணத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இது கூட புரிந்து கொள்ளும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் அறிவு இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இதையெல்லாம் கடந்தும் சில நாட்களுக்கு முன் எடப்பாடி பழனிசாமிக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக இன்று தகுதியில்லாத மனிதர்களிடம் இருக்கிறதே, இதெல்லாம் கால கொடுமை என்று விஜய் அவர்கள் பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள்தான் தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நீங்கள்தான் திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை கொண்டுள்ள கட்சி அதிமுக. அப்படிப்பட்ட கட்சியை வைத்துக்கொண்டு உங்களை விமர்சனம் செய்கிறார், உங்கள் கட்சியை ஒரு கட்சியே இல்லை என்று விமர்சனம் செய்கிறார், உங்கள் தலைமையெல்லாம் ஒரு தலைமையா என்று கேட்கக்கூடிய ஒரு நபருக்காக கூட்டணிக்காக காத்து கொண்டிருக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்துவது வெக்கமாக இருக்கிறது தானே. நீங்கள் கூட்டணிக்காக பாமக, தவெக, நாம் தமிழர் கட்சி, பாஜகவிற்காக காத்திருக்கும் நீங்கள் உங்கள் கட்சியை விட்டு பிரிந்தவர்களை அரவணைத்து சென்று நீங்கள் தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த கட்சியாக இருந்த வரலாறு இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி உங்கள் கட்சியை தனித்து நின்று நீங்கள் வலிமைப்படுத்தலாம். இல்லையென்றால் அனைவரையும் அரவணைத்து நீங்கள் இழந்த இடத்தை மீண்டும் பெறலாம். இதையெல்லாம் விட்டுவிட்டு இன்னும் தேர்தல் களத்திற்கு வராத ஒரு கட்சி, இன்னும் தேர்தல் களத்தில் தன்னை நிரூபிக்காத ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்காக காத்திருப்பது கால கொடுமை. இதையெல்லாம் கடந்தும் கரூரில் 49 பேர் 41 மரணங்களை மேற்கொண்ட விஜய்க்காக திமுகவை விமர்சனம் செய்தீர்கள். ஆனால் அழையா விருந்தாளியாக விஜய்க்கு முட்டு கொடுத்த காட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வருவார் என்ற ஆசையில்தானே. இதுவரை நீங்கள் உங்களை விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய்.
அதிமுக ஒரு கட்சியே கிடையாது. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சிக்கு எடப்பாடியெல்லாம் தலைவரா என்றெல்லாம் கேட்ட விஜயை பற்றி எப்பொழுதாவது நீங்கள் விமர்சனம் செய்திருக்கிறீர்களா? திமுகவை விமர்சனம் செய்கிறீர்கள், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை விமர்சனம் செய்கிறீர்கள். நீங்கள் ஏன் விஜயை விமர்சனம் செய்யவில்லை? வெட்கமில்லாத எடப்பாடி அவர்களே, விஜய்க்காக கூட்டணிக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். விஜயை வைத்து மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம், அல்லது விஜயை வைத்து எப்படியாவது எதிர்க்கட்சியாக விடலாம்.